தேடி தேடி சென்று சோறு தின் நடுராத்திரியில் திரைப்படம் பார்க்க போவதையும் நாகரிகம் என்ற பெயரில் அநாகரிகத்தில் தலைமுறையினர் வாழ்வியலாக ஆக்கி வருகின்றார்கள் உணவு திருவிழா என்று அறிவித்தால் காசையும் கொடுத்துவிட்டு தட்டை ஏந்திக் கொண்டு யாசகம் கேட்பது போல் வரிசையில் நிற்கின்றது சமூகம் ஒரு நடிகன் தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள நள்ளிரவு காட்சிகளை வைக்கின்றார் அறிவை இழந்து குடும்பத்தோடு சென்று கூட்டரேசல் சிக்கி இறந்து போகின்றார்கள் அதை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய வசூல் கணக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நடிகனை தலையில் தூக்கி வைத்து வசூல் மன்னன் என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றது இந்த சமூகம் பேச தெரியாத குழந்தைகளின் கையில் அலைபேசியை கொடுத்து அதை பெருமையாக பார்த்து ரசிக்கின்றது சமூகம் இரவு இரண்டு மணிக்கு மிட்நைட் பிரியாணியை குடும்பத்தோடு சென்று சாப்பிடுவது கௌரவமாகிவிட்டது நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கவில்லை ஸ்லோ பாய்சன் கொடுக்கின்றீர்கள் உங்கள் தலைமுறையை மலடாக்குவதற்கு மருந்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் பிள்ளையை பெற்ற பெற்றோர்களே நம்மில் பலர் பிள்ளைகளை உருவாக்கவில்லை நிறைய வருமானம் கொடுக்கும் ஜெர்சி மாடுகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் உங்களில் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு அறிமுகம் இல்லாத ஒரு மனிதரிடம் பத்து நிமிடம் உரையாட தெரியும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர்களா இனி சொல்லி கொடுங்கள் உங்கள் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கைக்கும் தலைகணத்திற்கும் உள்ள வேறுபாடு தெரியும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர்களா இனி சொல்லிக் கொடுங்கள் உங்களில் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு நம் தாய்மொழியில் தமிழில் தொடர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் மொழி கலவாமல் பேசத் தெரியும்